தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மை அழித்துக் கொள்கிற எவரும் வாழ்வடைவர். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 25வது வசனம். அதாவது சிலுவை என்பது 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வரவேற்பு பெற்றது. அதுவரையிலும் சிலுவை பேசும் பொருளாக தான் இருந்ததே தவிர அதை யாரும் ஒரு புனித சின்னமாகவோ அல்லது மீட்பின் கருவியாக பார்க்கல. அப்போ 4th செஞ்சுரிக்கு பிறகுதான் அது ஒரு சிறப்பாக, அது ஒரு தனித்துவமான ஒரு அடையாளமாக மாற்றப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை அது பெற்றுக்கொண்டது. இப்போ அதாவது அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடந்தது. 312ல நடந்த ஒரு போர் என்னன்னாக்கா, அதாவது ஹெலினா என்று அவருடைய மகன் என்ன செய்கிறார்னா போர் செய்கிறார். போர் செய்யும் பொழுது அவருக்கு எதிராக இருக்கிறவரை தோற்கடிக்க முடியல. அப்போ இந்த சிலுவையை பிடித்து கொண்டு மனதில் நினைத்தவராய் போர் செய்யும் பொழுது அவருக்கு வெற்றி கிடைக்குது. அப்ப இந்த உண்மையிலேயே இந்த சிலுவை எனக்கு வாழ்க்கையில வெற்றி கொடுக்குது அப்படின்னு நினைக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பாரசீகர்கள் என்ன பண்றாங்கனாக்கா, இவங்க எருசலேம் மேல படை எடுக்கும் போது எடுத்து இங்க இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சு இந்த சிலுவை அவங்க நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் மீண்டும் அவங்க என்ன பண்றாங்க, கான்ஸ்டன்டைன் நோபல் அவங்க பீரியட்ல மீண்டும் அவங்க பாரசீகத்து மேல போர் செய்து அங்கிருந்து அந்த சிலுவையை கொண்டு வரணும்னு முடிவு எடுக்கிறாங்க. இப்படி கொண்டு வரும்போது கான்ஸ்டன்டைனால அந்த சிலுவையை தூக்க முடியல, ரொம்ப பாரமா இருந்தது. அப்போ அவரோட உடன் இருந்தவங்க சொல்றாங்க, அரசரை நீங்க இந்த ராஜ வஸ்திரத்தை எல்லாம் கழட்டிட்டு பாருங்கன்றார். அவர் என்ன பண்றாரு, அந்த போட்டது ஆபரணங்கள் எல்லாம் கழட்டி சிலுவை தூக்குறார், தூக்க முடியல. அப்புறம் என்ன பண்றாரு, அந்த ராஜ உடைகள் எல்லாம் கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாதாரண ஒரு எளிய மனிதனை போல ஆடை உடுத்தி கொண்டு சிலுவை தூக்குறாரு. அவரால் எளிமையா தூக்க முடியுது. அப்போ ஏன்னா இந்த சிலுவையில ஆண்டவர் எளிமையாகத்தான் அவரை அதை சுமந்தார், எளிமையான ரூபத்தில் தான் அவர் மரித்தார். இதுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை கிடையாது, தேவையில்லை என்பதை அவர் புரிந்து கொண்டார். அப்போ இந்த சிலுவை என்பது ஒரு சிறப்பான ஒரு அடையாளத்தை நமக்கு கொடுத்தாலும், மீட்பின் கருவியாக கொடுத்தாலும், அது சிலுவை என்பது நமக்கு ஆசீர்வாதமாக எண்ணப்பட்டாலும் அது எளிமையும் தாழ்மையும் நமக்கு கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆகவே இயேசு சிலுவை சுமந்ததினாலே அது வெற்றி சிறந்தார், அவர் உயிர்த்தெழுந்தார். ஆனாலும் இந்த சிலுவை நமக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கிறது. அந்த அடையாளம் நமக்கு தாழ்மையின் ரூபமாக, அமைதியின் ரூபமாக நாம் அதை பின்பற்ற அழைக்கப்படுகிறோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எந்நாளும் தாழ்மையோடு இருந்து உம்மை பின்பற்ற கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.